வாலிப பெண்களே, இளைஞர்களே, 1709, 1709 அப்போ கிபி தான். அமெரிக்கா எப்படி இருந்ததுன்னு யாருக்கா தெரியுமா? பெஞ்சமின் ஃப்ராங்க்லின் இல்லைன்னா அமெரிக்காவே இல்லை. இப்போ 47வது அதிபர் டொனால்டு ஜான் ட்ரம்ப். ஆனால் என்னது, I make America great again என்றார். இங்கே எவனா ஒருத்தன் சொல்லுவானா? இங்கே எவனா ஒருத்தன் சொல்லுவானா? அந்த வாட அந்த மனிதன் அற்புதமான மனிதன் ஜான் டொனால்ட் ட்ரம்ப். இயேசுநாதர் அவரை காப்பாற்றியதாக அவர் சொல்கிறார். என் நாட்டு மக்கள் என்றார். என் நாட்டு மக்களே பயிர் செய், துணிமணிங்களை உற்பத்தி பண்ணு, எல்லாம் இந்த நாட்டுக்கு தேவையான எல்லாமே இங்கேயே உற்பத்தி பண்ணு, வேறு எந்த நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடாதுன்றாரு. இவன் செய்வானா? இவன் செய்வானாயா? யோ, மக்கள் பலம் கொண்ட நாடியாது. 140 கோடி பேர் இருக்கான் இந்தியாவில். அங்கே வெறும் 33 கோடி பேர் தான். வெறும் மக்கள் பலம் உள்ள நாடு. இந்த நாடு நினைச்சா மொத்த பிரபஞ்சத்தையுமே வந்து என்ன பண்ண முடியும்? சும்மா ஆளுமை பண்ண முடியும். நாய், நன்றி கட்ட நாய், இவனுக்கு நீ பிரியாணிக்கும் அதுக்கும் ஓட்டியும் போட்டு ஓசோனை ஓட்ட போட்டீங்கடா பரதேசிங்களா.